வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, அதாவது பிபிஹெச் எக்ஸசைஸ்ன்னு பார்க்கலாம். இதுல உங்களுடைய பெல்லி ஸ்தானம், அதாவது நம்மளுடைய தொப்பை என்பது குறையக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அதே போல முதுவலிக்கு ரொம்ப நல்லது, இடுப்பு வலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். உங்களுக்கு பெயின் அதிகமாக இருக்கிற பட்சத்துல காலையில ஒரு முறையும் அதே போல மாலையில ஒரு முறையும் இந்த பயிற்சிகள் செய்து கொண்டு வரும்பொழுது இதுல இருந்து தீர்வு தரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். வெறும் தரையில ஒர்க் அவுட் பண்ண வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. நீங்க லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. இந்த பயிற்சிகள் முடித்த பிறகு உணவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்ல குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்வது என்பது நல்லது. இப்போ பதிவை பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு உங்களுடைய ஹெட்டை ரைஸ் பண்ணும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. அதே போல கால்களை உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சாதாரண ஒரு மூச்சு. இப்போ கைகளை கொண்டு வரும். இப்போ கைகளை கொண்டு வரும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ ஒரு காலை ரைஸ் பண்றோம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை செய்யலாம். இதுல செய்யும் பொழுதே பாத்தீங்கன்னா இடுப்புல நல்ல ஒரு வைப்ரேஷன் தெரியும். முதுகுக்கும் ரொம்ப நல்லது, இடுப்பு வலிக்கும் ரொம்ப நல்லது. உங்களுடைய தொப்பை பகுதியும் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ரொம்ப நல்லது, தைராய்டு கிளாண்டுக்கு ரொம்ப நல்லது, கழுத்து வலிக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இரண்டு கால்களும் உயர்த்துறோம். உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகும். பெண்களுக்கு யூட்ரஸ்க்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இப்போ இரண்டாவது சுற்று.
இதுல குடல் ஏற்றம் இறக்கம் இருக்கு அப்படின்னா செய்ய வேணாம். அதே போல கல்லீரல்ல பாதிப்பு இருந்தா இந்த பதிவு செய்ய வேணாம். 25 எண்ணிக்கைன்றது பாத்தீங்கன்னா 1 2 3 4 5 இது போல எண்ணிக்கையில ஒரு 25 எண்ணிக்கை 2 சுற்றுகள் செய்யலாம். இதுல செய்யும் பொழுது இந்த இடத்துல நல்ல ஒரு அழுத்தம் தெரியும். இப்போ இரண்டு கால்களும் ஒன்னா உயர்த்துறோம். இது கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, ஜீரண சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம்.
இந்த ஒரு பயிற்சியிலே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நுரையீரலுக்கும் ரொம்ப நல்லது, இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. அதாவது நம்ம இந்த நிலையில பெண்ட் பண்ணும் பொழுது, பின்புறமா செல்லும் பொழுது இந்த பகுதி என்பது விரிவடைகிறது, பின்புறம் என்பது சுருங்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அப்போ உங்களுடைய இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, நுரையீரலுக்கும் ரொம்ப நல்லது, ஆஸ்மாக்கு வீசிங்க்கெல்லாம் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக நம்ம பார்க்கலாம். இந்த பகுதி அழுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். அதே போல உங்களுடைய கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். கேஸ்ட்ரிக் ட்ரபிளுக்கு ரொம்ப நல்லது, மோஷன் ப்ராப்ளத்துக்கு ரொம்ப நல்லது, முதுவலிக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு பதிவாக பார்க்கலாம். இடுப்பு வலிக்கும் ரொம்ப நல்லது. அதே போல கிட்னியை புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்து கொண்டு வரும்பொழுது இந்த ஒரே பயிற்சியில அனைத்து விதமான, அதாவது நம்ம தலையில இருந்து நம்மளுடைய கால் பகுதி வரைக்கும் முழுமையாக ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.